Hello friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கே பாருங்கள், ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். ப்ரெட்டை வச்சு குலாப் ஜாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி இது வந்து செத்த நேரத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்ல. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவு சர்க்கரை, எந்த கப்பால் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப் அளவு தண்ணி ஊற்றினா போதும். இது நமக்கு பாவு காய்ச்சி கம்பி பதம்லாம் வர தேவையில்ல. பாவு பதம் கொஞ்சம் பிசு பிசுன்னு வந்தாலே போதும், நிறுத்திடலாம். கொஞ்சம் கரையட்டும். இந்த ப்ரெட்டு இந்த ஓரம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர பவுட்ரு மாதிரி பண்ணி எடுத்துன்னு வந்து காட்டுறோம் உங்களுக்கு. இது பாருங்கள், அந்த ப்ரெட்டை இது மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இது கூட வந்து இங்கே பாருங்கள், பால் பவுட்ருன்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் விற்கிது, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இது பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஜீராவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை கொஞ்சமாக எடுத்து நம்ம எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு உருட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பால் பாலாக உருட்டிட்டேன். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கிறேன். சிம்மில் வச்சுக்கிங்க கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே, ஏன்னா டக்குன்னு அது பொரிஞ்சிடும், செவந்துடும். உடனே பசங்களுக்கு ஏதாவது வேணும், இனிப்பு வேணும், ஸ்வீட் வேணும் அப்படின்னா உடனே நம்ம வீட்டில் நிறையா எல்லாருக்கும் ப்ரெட் வச்சுருப்போம் பசங்களுக்கு. அதை அழகாக இது மாதிரி டக்குன்னு செத்த நேரத்தில் செஞ்சிடலாம். இது திருப்பி விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், போட்டு திருப்பி விட்டு நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துட வேண்டியது தான். எடுத்து டைரெக்டாக நம்ம வந்து ஜீராவில் கூட போட்டுக்கலாம்.
கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இங்க பாருங்கள், ஜீராவில் போட்டு கலந்து விடுங்க. இது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆனால் தான் உங்களுக்கு இது ஊறி நல்லா அந்த குலோப்ஜாம் டேஸ்ட் வரும். இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தீபாவளிக்கு தான் குலோப்ஜாம் செய்யணும்லாம் இல்லை. வீட்டில் அப்படியே டக்குன்னு ஒரு சிலவங்களுக்கு குலோப்ஜாம் மாவு வாங்கி செஞ்சோம்னா அவங்களுக்கு சரியாக வராது. அதனால் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பிக்னஸ் கூட செய்யலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.